israel Iran தாக்குதலுக்கு எதிராக முதன்முறையாக புதிய ஏர் டிஃபென்ஸ் முறைமையை பராக் மகேனை பயன்படுத்தியது. ஞாயிறிரவு ஈரானில் இருந்து வந்த 8 ட்ரோன்கள் இந்த புதிய பாதுகாப்பு முறையினால் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டது. இந்த தாக்குதல் இஸ்ரேலின் 6 வகை கப்பலில் இருந்து நடைபெற்றது. Barak Magen மற்றும் ஒரு லாங் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் இன்டர்செப்டரால் இந்த ட்ரோன்கள் அளிக்கப்பட்டது. Barak Magen என்பது பல வகையான ஆபத்துக்களை தடுக்கும் திறனுடைய மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இது ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள், உயர்பாதை ஏவுகணைகள், நிலத்திலிருந்து கடலுக்கு ஏவப்படும் ஏவுகணைகளிடமிருந்து வரும் தாக்குதலை தடுக்கிறது. இந்த அமைப்பு இஸ்ரேல் கடற்படையை வலுப்படுத்துவதுடன் கிழக்கு மெடிடரேனியன் கடற்பகுதி மற்றும் முக்கிய எண்ணெய் வாயு மையங்களை பாதுகாக்கும். எனவே இஸ்ரேலின் எல்லைகளை கடந்து தொலைதூர தாக்குதல்களுக்கு இது தட்டுப்படும். கடந்த 4 நாட்களில் மட்டும் இஸ்ரேல் இந்த புதிய பாதுகாப்பு அமைப்பை கொண்டு 25 ட்ரோன்களை இடைமறித்து அளித்துள்ளதாக அறிவித்துள்ளது என ஃபாக்ஸ் நியூஸ் கூறியது. ஈரான் தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் தற்போது தெஹ்ரானை விமான கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாகவும் அங்குள்ள 3.3 லட்சம் மக்களுக்கு வெளியேற அறிவுறுத்தியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் பாக்ஸ் நியூஸை பார்க்கிற போது இது அமெரிக்காவிற்கு சார்பான நிலைப்பாட்டை கொண்ட ஒரு செய்தி ஊடகமாக காணப்படுகிறது. எனவே அவர்களுடைய அந்த செய்திகளுக்குரிய தன்மையாகட்டும் அனைத்துமே அமெரிக்க நலனை முதன்மைப்படுத்தி குறிப்பிட்டு கூறக்கூடியதாக இருக்கும். இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி நிலைமையை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இந்த செய்தி நிறுவனத்திற்கு இருப்பதாக கூறப்படுகின்றது.